ஹாய், உங்கள் Ride with me Vani. இந்த வீடியோவில் நம்ம ஒரு வித்தியாசமான பழத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மரம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரம் வந்து நோனி மரம். ஸோ இந்த பழத்தை பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்லங்க. அது மட்டும் இல்லைங்க, இது வந்து அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது. அதுவும் அவசியம் வந்து பெண்கள் சாப்பிடக்கூடிய கட்டாயமான ஒரு ஜூஸ்னே செய்யலாம் சொல்லலாம். ஸோ இது ஏன் வந்து பெண்கள் சாப்பிடணும், எந்த அளவுக்கு இது அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது, இன்னும் இதில் என்னென்ன அதிக சத்துக்கள் இருக்குது, இந்த மரத்தை எப்படி அடையாளம் தெரிஞ்சுக்கலாம், இது எங்கே கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றிய தெளிவான வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நிறைய விஷயங்கள் வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து காத்துக்கிட்டு இருக்கு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உலகம் முழுவதுமே வந்து பரவலாக வளரக்கூடியதுங்க. இந்த பழத்துக்கு வந்து கிட்டத்தட்ட நூறு வகையான பேர்கள் வந்து இருக்குது. அதில் ஒரு சிலர் பார்த்தோம் அப்படின்னா Indian mulberry, great morinda, owl tree, cheese fruit, vomit fruit. என்னடா வாமிட் ஃப்ரூட் அப்படின்றன்னு பார்க்குறீங்களா? ஏன் இதுக்கு வாமிட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு வீடியோவை சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாமிட் ஃப்ரூட்டுன்னு பேரை கேட்டாலே வாமிட் வருதுன்றீங்களா? அதாங்க, நீங்கள் வெயிட் பண்ணி பாருங்கள் எதுக்காக இதுக்கு வாமிட் ஃப்ரூட் அப்படின்னு வந்துச்சு அப்படின்ற ரீசனையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இப்போ மரத்தை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து ஐயோ இது என்ன மஞ்சனத்தி மரத்தை போய் இவங்க வந்து நோனி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ இது வந்து மஞ்சனத்தி ஃபேமிலியை சேர்ந்தது. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். பட் அந்த ரெண்டுக்கும் எப்படி வித்தியாசம் தெரிஞ்சுக்கலாம் ரெண்டு மரத்துக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஞ்சனத்தி மரத்தினுடைய இலைகள் காய்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த நுணா அதாவது நோனி மரத்தோட இலை காய்கள் வந்து மஞ்சனத்தி மரத்து இலை காய்களை விட வந்து பெருசாக இருக்கும். பெரிய அதாவது அளவு வந்து பெரிய அளவில் பெரிய சைஸில் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மஞ்சனத்தி மரத்தோட அந்த காய் வந்து பழுத்துருச்சு அப்படி, அதாவது காயாக இருக்கும் பொழுது க்ரீனாக அதாவது பச்சையாக இருக்கும். அதுவே பழமாயிடுச்சு அப்படின்னா கருப்பு கலரில் மாறிடும். ஆனால் இந்த நோனி மரத்தோட பழம் வந்து காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய அளவில் பச்சை நிறத்தில் இருக்கும். பட் பழமாயிருச்சு அப்படின்னா அது ஒரு எல்லோ, அதாவது சொல்லுவாங்கள்ல எல்லோ கலந்த க்ரீன் மாதிரியான ஒரு கலரில் வரும். இந்த நோனி பழம் பார்த்திங்க அப்படின்னா சைஸு பெரிய அளவில் இருக்கும். அது பார்க்குற அந்த இது உள்ளே பார்த்தீங்க அப்படி, அதாவது அதை கட் பண்ணி பார்த்தோமா அது உள்ளே வந்து சீத்தாப்பழம் மாதிரி இருக்கும். அதாவது சீத்தாப்பழத்தில் எப்படி அதிக அளவில் விதைகள் இருக்குமோ அதே மாதிரி இந்த பழத்துலையுமே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து உள்ள சத்துக்கள் அது ஆனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிக சத்துக்கள் மட்டும் இல்லைங்க, அதிக மருத்துவ குணம் கொண்டதாக சொல்கிறாங்க. இதில் உள்ள சத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மாவு சத்தும் நார்ச்சத்தும் வந்து அதிக அளவில் இருக்குது. பட் இதை அப்படியே எடுத்துக்கும் போது தான் இந்த சத்துக்கள் நம்ம உடலை வந்து சேருது, அதாவது பழமாக எடுத்துக்கும் போது. பட் ஜூஸ் வடிவில் எடுக்கும்போது அந்த சத்துக்கள் வந்து பாதியாக குறைஞ்சிடுதுங்க.
ஸோ பழம் எடுத்துக்கும் பொழுது தான் முழு சத்துக்களுமே கிடைக்கும். அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் விட்டமின் சி, அப்புறம் நயாசின், இரும்பு, பொட்டாசியம், கால்சியம், சோடியம் அப்படின்னு நிறைய சத்துக்கள் வந்து இந்த நோனி பழத்தில் வந்து கொட்டி கிடக்குங்க. பட் இந்த சத்துக்கள் எல்லாமே நம்ம மேலே சொன்ன மாதிரி பழமாக இல்லாமல் ஜூஸாக அதை மா எடுக்கும்போது இதனுடைய அனைத்து சத்துக்களுமே நமக்கு முழுமையாக நம்ம உடலுக்கு கிடைக்காது. இந்த ஜூஸ் வடிவில் எடுக்கும் பொழுது நம்ம உடலுக்கு இந்த நோனி பழத்திலேருந்து விட்டமின் சி மட்டும்தான் வந்து அதிக அளவில் கிடைக்குது. மற்ற சத்துக்களும் கிடைக்கும், நான் கிடைக்கலன்னு சொல்ல வரல. பட் விட்டமின் சி தான் பார்த்திங்க அப்படின்னா அதிக அளவில் வந்து நம்ம உடலை வந்து வந்து சேரும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா இந்த நோனி பழம் நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொன்ன மாதிரி ஏன் இதை வாமிட் பழம் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இது வந்து அந்த பழத்தில் வந்து ஒரு விதமான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்மெல் வந்து இருக்கும். அதாவது அந்த பழத்தோட வெளித்தோற்றம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரடு முரடாக அதை பார்க்கவே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான தோற்றமாக இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இதோட ஸ்மெல்லுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல்லை பார்த்தாலே நமக்கு அவசியம் வாமிட் வந்துடும். ஸோ அதனால தான் இதை வந்து வாமிட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு இதோட ஸ்மெல் வந்து இதாக இருக்கும். ஸோ அதை வந்து எனக்கு சொல்ல என்ன மாதிரி அப்படின்றத காட்டணும். நீங்கள் அதை ஸ்மெல் பண்ணி பாருங்கள், ஏன் அதை வாமிட் ஃப்ரூட் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஏன்னா கண்டிப்பாக அந்த ஸ்மெல் வந்து நம்மளை வந்து வாமிட்டை வந்து பண்ணுற அளவுக்கு நம்மளை கொண்டு போயிடும். ஆனால் இந்த பழம் பார்த்திங்க அப்படின்னா அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதாக இருக்குங்க இந்த நோனி பழம். இந்த பழத்தை வந்து மற்ற பழங்கள் மாதிரி நம்ம அதை வந்து கடிச்சோ அல்லது பிச்சோ வந்து சாப்பிட முடியாது. ஏன்னா இதில் வந்து வர்ற அந்த ஒரு அந்த கெட்ட ஸ்மெல்லை தான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஒரு வாமிட்டிங் சென்ஸ் வர்ற அளவுக்கான அந்த ஒரு பேட் ஸ்மெல் வந்து இதில் இருக்கும். ஆனால் இந்த ஜூஸாக வந்து நம்ம அதை மாற்றி எடுத்துக்கலாம், அதாவது ஜூஸ் ஃபார்மில் வந்து எடுத்துக்கலாம். இந்த பழத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேனே, நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா டிவி, ஃப்ரிட்ஜு அப்படின்னு சொல்லி வச்சுருப்போம். ஆனால் அதுகளுக்கு எல்லாமே வந்து ஸ்டெப்லைசரை வந்து வச்சுருப்போம். எதுக்காக ஸ்டெப்லைசரை வச்சுருக்கோம்? ஏன்னா சம்டைம்ஸ் வந்து கரண்ட்டு வந்து லோவாவோ ஹையாவோ வரும் பொழுது இந்த டிவி ஃப்ரிட்ஜை வந்து தாக்கிராமல் இது வந்து ஒரு சீராக வந்து அந்த கரண்ட்டை கொண்டு போய் சேர்க்கும். அது மாதிரி தான் இந்த ப நோனி பழமுமே வந்து நம்ம பல வகையான உணவுகளை வந்து எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அதாவது விதவிதமாக வகை வகையாக எடுத்துக்குவோம். அதில் இருந்து நம்ம உடலுக்கு என்ன சத்துக்கள் தேவையோ அதை மட்டும்தான் நம்ம உடம்புக்கு வந்து எடுத்துக்கிறதுக்கு இது வந்து இந்த நோனி பழம் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி வந்து தேவையற்ற சத்துக்களாக இருக்கட்டும், கொழுப்புக்களாக இருக்கட்டும், அதாவது நம்ம உடம்புக்கு தேவையில்லாததை வந்து கரைச்சி கழிவாக வந்து உடல்லேருந்து வெளியேற்றிடுது. ஸோ இந்த நோனி பழம் வந்து அதன் செயல்பாடு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக செய்யுதுங்க. அதாவது அதோடைய வேலையை சிறப்பாக செய்யுது. ஸோ இது ஒரு சிறந்த உணவு அப்படின்னே நம்ம வந்து சொல்லலாம். இது வந்து பார்த்திங்க இந்த பழத்தை வந்து அதாவது இந்த மரத்தை எப்படி பயிரிடலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதனுடைய விதைகளை வச்சே நம்ம ஒரு மரம் வச்சா போதுங்க. அதில் இருந்து அந்த பழம் பழுத்து விதை விழுந்து அதிலிருந்தே புதிய செ செடிகள் வந்து உருவாயிடும், அதாவது மரங்கள் வந்து உருவாயிடும். ஸோ அதிலிருந்தே நம்ம வந்துட்டு இதை தாராளமாக வந்துட்டு அதிக பழங்களை எடுக்க முடியும். இல்லை இதை வந்து பார்த்திங்கன்னா பெரிய நான் வந்து தோட்டம் வச்சுருக்கேன், தோப்பு வச்சுருக்கேன் அப்படின்னா ஊடு பயிராகவுமே வந்து இதை போட்டு நம்ம வளர்க்கலாம். ஸோ இதுக்கு இப்போ பய இப்போ கவனிப்பு பராமரிப்பு அப்படின்னு ரொம்ப எல்லாம் இல்லைங்க. தண்ணி கூட வந்து கம்மியாக விடணும். அதே மாதிரி இந்த செ ம மரத்துக்கு வந்து தண்ணி அதிகம் விட்டோம் அப்படின்னா இதனுடைய வளர்ச்சி வந்து அவ்வளோவா இருக்காது. அளவான தண்ணியே போதுமானதாக இருக்கும். ஸோ அதிக சத்துக்கள் கொண்டது, அதுவும் இல்லாமல் அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டதுங்க இந்த நோனி பழம். இப்போ இந்த நோனி பழ ஜூஸை நம்ம எடுத்துக்கிறதுனால நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. இதை வந்து நம்ம உடலில் வந்து அமிலத்தன்மையை வந்து சீராக வச்சு அதன் மூலமாக வந்து உடலில் வந்து அசிட்டி பிரச்சனையை வந்து வராமல் தடுக்குது. ஒருவேளை இருந்தால் கூட அதை சீராக்குது. அதே மாதிரி உடலில் உள்ள கொழுப்பை கரைச்சி இப்போ ரொம்ப பேருக்கு பெரும் தொல்லையாக இருக்கக்கூடிய அந்த தொப்பை குறையிறதுக்கு ரொம்பவே வந்து இது ஹெல்ப் பண்ணுதுங்க. அதே மாதிரி வந்து செல்களோட வளர்ச்சிகளை வந்து ஊக்குவிக்குது. நம்ம உடலில் உள்ள செரிமான மண்டலத்தை வந்து சரி செய்யும். இதனால் வந்து அந்த குடலில் உள்ள அந்த கிருமிகளை வந்து அழித்து குடலை வந்து சுத்தப்படுத்துது. இரத்த அழுத்தத்தையுமே வந்து கட்டுப்படுத்துதுங்க. அதே மாதிரி ர ரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து கண்ட்ரோலாக வைக்க உதவுது. நம்ம உடலில் உள்ள கல்லீரல், இதயம், சிறுநீர், அப்புறம் இரைப்பை இந்த அதனுடைய செயல்பாட்டுகளை வந்து சீராக வைக்க இந்த நோனி ஜூஸ் வந்து ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி வந்து இந்த ப நோனி பழத்தோட ஜூஸை கண்டிப்பாக வந்து பெண்கள் எடுத்துக்கிறலாம். அப்படி எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக அமையுது. அந்த இந்த பழத்தை நம்ம எடுத்து ஜூஸ் எடுத்துக்கிறதுனால பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையில் ஏற்படக்கூடிய அந்த நார்பிடிப்பு திசு கட்டிகள் வந்து வராமல் வந்து தடுக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதவிடாய் காலங்களில் வந்து அந்த மாதவிடாய் சுழற்சி அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ஸோ அந்த கால இடைவெளியை வந்து சீராக்குது. அதாவது இர்ரெகுலர் பீரியடை வந்து சரி செய்யக்கூடியது இந்த நோனி பழ ஜூஸு. அதே மாதிரி வந்து கர்ப்பப்பையை வந்து இது வலுவாக்கக்கூடியது. ஸோ இது சிம்பிளாக நம்ம சொல்லணும் அப்படின்னா பெண்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த அதிக பிரச்சனைகளை வந்து இது போக்கக்கூடியதாக இருக்குது இந்த நோனி பழ ஜூஸ். ஸோ இதை வந்து நம்ம தாராளமாக எடுத்துக்கிறலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மரத்தோட நான் இலைகளை சொல்லிட்டேன், காய்களை சொல்லிட்டேன், ஆனால் அதோட பூக்களை பற்றி நம்ம சொ சொல் பார்க்கவே இல்லை. இதனுடைய பூக்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா மஞ்சள் நெத்தி மரத்தில் உள்ள பூக்கள் மாதிரியே தான் இருக்கும். அதாவது வெள்ளை நிறத்தில், பட் அதே அளவுலையே இருக்கும். ஸோ சிறிய பூக்களாக இருக்கும். அந்த சிறிய பூக்கள்லேருந்து இந்த நோனி பழம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பெருசாக வந்துடும். இந்த பழத்தை பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா ஒரு பழுத்த விட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா எல்லோ is க்ரீனாக பார்க்கவே அழகாக இருக்கும். பட் அதனுடைய ஸ்மெல் நம்மளை வந்துட்டு அவ்வளவு வந்து நோக்கடிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஆனால் அதிக மருத்துவ குணம் கொண்டது. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் இந்த வெண் நுணா அப்படின்னு சொல்லக்கூடிய நோனி மரமும் அதனுடைய பழத்தை பற்றியும் தெரிஞ்சிருப்பீங்க. அதே மாதிரி இதை எப்படி அடையாளம் கண்டுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நம்ம இந்த விதையை போட்டு வளர்த்தோம் அப்படின்னா ஒன் இயர்லையே இதனுடைய பழத்தை வந்து நாம் அறுவடை பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்துட்டு நமக்கு வந்து பலன் தரக்கூடியது. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து வணிக ரீதியாக தான் இதை வந்து வணிக முதலீடு பார்க்குறதுக்காக தான் இதை வந்து வளர்க்குறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய வந்து இது அதிக இது வெளியில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த நோனிப்பழ ஜூஸ் வந்து ஆயிரம் ரூபாய் எழுநூறுபான்னு விற்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த அளவுக்கு இது வந்து ரொம்ப வந்து வணிக ரீதியாக வந்து அதிக மதிப்புள்ள ஒரு ஜூஸ் இது. ஸோ இந்த மரத்தை வந்து எப்படி அடையாளம் கண்டுக்கிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிக மிக பயனுள்ளதாக இருந்திருக்கும். அப்படி பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் நெய்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.